சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இப்போ விஜயோட ஃபேக்டரை வந்து முதலமைச்சர் வந்து பெரிய அளவுக்கு வந்து கன்சிடர் பண்ணலையா, இல்ல வந்து பெரிய ஆள் ஆக்க வேண்டாம் அப்படின்னால அதை தவிர்த்து விட்டு போறாரா?
இல்ல, இது என்ன பெரிய ஆள் வந்து விஜய் வந்து ஆல்ரெடி பெரிய ஆள் தான், பெரிய நடிகர் தான், உச்சபட்ச நடிகர் தான். ஆனா அரசியல்ல அவர் யாரு? ஸ்டாலின் அவர்கள் சினிமால பெரிய பெரிய ஆள் கிடையாது, சினிமால நடிகர் கிடையாது. ஸ்டாலின் வந்து அரசியல் தலைவர்கள்ல தமிழகத்திலே இன்னைக்கு உச்சபட்ச தலைவர் அவர் தான். இன்னைக்கு இந்தியாவிலேயே மதிக்கப்படக்கூடிய மிகப்பெரிய தலைவர் அவர் தான். அவரை கேள்வி கேட்பதற்கும் அவரை ஈக்குவலா பேசுவதற்கும் உள்ள தகுதி உள்ளவரா விஜய் என்று பார்த்தால் இல்லை. எனவே அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இப்பொழுது இல்லை. என்றைக்கு விஜய் வந்து ஒரு 10% வாக்குகளாவது வாங்கி தானும் ஒரு அரசியல் கட்சியை வழிநடத்துகிறேன் என்று மக்கள் சக்தியை பெற்றவராக நிற்கிறாரோ அன்றைக்கு கண்டிப்பாக முதல்வர் பதில் சொல்வார். அன்றைக்கு மற்ற கட்சிகளும் அவருக்கு பதில் சொல்வார்களே ஒழிய இவர் கேட்கக்கூடிய அரைவேக்கட்டுத்தனமான கேள்விகளுக்கும் அரைவேக்கட்டுத்தனமான வார்த்தைகளுக்கும் யாரோ எழுதி கொடுத்து அந்த திரைக்கதை வசனத்தை கொண்டாந்து வசன நடையோட பஞ்சு டைலாக்கை ஒப்பிப்பதற்கும்லாம் ஒரு சினிமா நடிகர் சினிமாவில் பேசக்கூடிய வசனங்களுக்கு ஒரு ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முதல்வர் எப்படி பதிலளிக்க முடியும்? இவர் வந்து சினிமாவில வசனம் பேசினாரு, யாரோ எழுதி கொடுத்த வசனத்தை அவர் பேசுறாரு. இப்ப திரைக்கதை வசனத்தை வந்து அதே அரசியல் மேடையிலையும் யாரோ எழுதி கொடுத்தத வசன நடையோட அவர் பேரை கூட எழுதி வச்சு படிக்கிறாரு. இந்த இடத்துல கைதட்டணும், இந்த இடத்துல ஆக்ரோஷமா பேசணும், இந்த இடத்துல அழுகணும், இந்த இடத்துல சிரிக்கணும், இந்த இடத்துல லக்கலா பேசணும், இதெல்லாம் எழுதி கொடுத்து அவங்க மார்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா எல்லாமே வீடியோ எடுத்து காமிச்சிட்டானே எல்லாமே மொத்தமா. அப்ப வசன நடையா சினிமாவோட டயலாக் பேசுறதுக்கெல்லாம் ஒரு முதலமைச்சர் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? ஏங்க, அவர் ஒரு ஸ்டேஜ் போட்டு ஸ்டேஜ் மேனேஜ் ஷோ காமிச்சு தன்னை நம்பி வரக்கூடிய இளைஞர்களை விட்டில் பூச்சிகளாக எண்ணி தூக்கி எறிஞ்சு பவுன்சர்களை வைத்து தூக்கி எறிஞ்சு இன்றைக்கு அவர்களை எல்லாம் மதிக்காத ஒரு நிலையிலே அவர்களுக்கு சாப்பாடு கூட போடாத விஜய், இவர் இவர் வசன நடையா எழுதக்கூடிய கேள்விகளுக்கும் இவர் மண்டபத்தில் யாராவது எழுதி கொடுப்பதை வந்து படிப்பதற்கெல்லாம் வந்து பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா ஒரு முதலமைச்சர், ஒரு பொறுப்பான முதலமைச்சர்? அவருக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இன்னைக்கு 10 லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டாந்துருக்காரு. இந்திய தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சியை 2 இலக்கமாக மாற்றி காண்பித்திருக்கிறார். அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டை குறைச்சிருக்கார். இப்படி பல்வேறு சமூக நல திட்டங்களை பண்ணியிருக்கார். இவருக்கு எந்த வகையில தகுதியானவர் விஜய்? அவருக்கு எதுக்கு பதில் சொல்லணும் முதல்வர்? ஸோ அவர் இக்னோர் பண்ணது கரெக்ட் தான்.